Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே வாழ்த்தி ஆஸ்வதிக்கிறேன். அருமையானவர்களே, கர்த்தருடைய வசனத்துக்கு நேராய் நாம் திரும்புவோம். இப்பொழுதும் கூட ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரத்திலே அருமையானவர்களே, இங்கே இருபத்தி ஆறாவது வசனத்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது, எப்படி எனில் சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை. அருமையானவர்களே, ஆண்டவர் நம்மை ஏன் அழைத்தார்? நாம் அதை நாம் பார்க்க வேண்டும், அதை நாம் கவனிக்க வேண்டும். அருமையானவர்களே, கர்த்தர் ஏன் நம்மை அழைத்திருக்கிறார்? நம்மிடத்துல என்ன தகுதியை ஆண்டவர் பார்த்திருக்கிறார்? நம்மிடத்துல என்ன தகுதியை பார்த்து ஆண்டவர் அந்த தகுதியின் அடிப்படையிலே நம்மை ஒரு அழைப்பை கொடுத்தார், ஒரு ஊழியத்தை கொடுத்தார். அருமையானவர்களே, சிந்திக்கிற வேளையிலே ஒன்றும் கிடையாது. நாம் ஒன்றுக்கும் உதவாதவர்களாய் தகுதியற்றவர்களாய் இருந்தாலும் கூட கர்த்தர் இன்றைக்கு நம்மை நமக்கு ஒரு உன்னத அழைப்பை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அருமையானவர்களே, எது நமக்குள்ள தகுதி என்று சொன்னா, நமக்குள்ளே இருக்கிற பலம் நம்முடைய தகுதி அல்ல, நமக்குள்ளே இருக்கிற பலவீனம்தான் நம்முடைய தகுதி. அருமையானவர்களே, நமக்குள்ளே இருக்கிற அருமையானவர்களே ஞானம் அல்ல, நமக்குள்ளே இருக்கிற அருமையானவர்களே மதிகேடு அல்லது ஞானத்திலே குறைவுள்ளவர்களாய் இருப்பது அருமையானவர்களே ஒரு தகுதி. அருமையானவர்களே, ஐஸ்வர்யம் ஒரு தகுதி அல்ல, தரித்திரம் ஒரு தகுதியா இருக்கும். அருமையானவர்கள், ஏன் என்று சொன்னால், எப்படி எனில் சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளுமாய் இல்லாதவைகளை தேவன் தெரிந்து கொண்டார். அருமையானவர்களே, ஆக இன்றைக்கு நம்மை ஏன் தெரிந்து கொண்டிருக்கிறார், நமக்கு ஏன் இந்த உன்னத அழைப்பு வந்திருக்கிறது என்பதை நாம் அருமையானவர்களை சிந்திப்போமேயானால் நாம் எந்த தகுதியுமற்றவர்களாய் இருக்கிறோம். இன்றைக்கும் கூட இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்திலே உன் வாழ்க்கையிலே இன்றைக்கு ஒருவேளை கர்த்தர் உன்னை பயன்படுத்துவாரேயானால், கர்த்தர் உன்னை பயன்படுத்தி கொண்டிருப்பாரேயானால், இன்றைக்கு உன்னுடைய தகுதியின் அடிப்படையிலே அல்ல, உன்னுடைய ஞானத்தின் அடிப்படையிலே அல்ல, உன்னுடைய பலத்தின் அடிப்படையிலே அல்ல, உன்னுடைய பரிசுத்தத்தின் அடிப்படையிலே அல்ல, ஆண்டவர் உன்மீது காண்பித்த பாராட்டின கிருபையின் அடிப்படையில் தான் நாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் சரியாய் விளங்கி கொள்ளுகிறவர்களாய், சரியாய் புரிந்து கொள்ளுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஆகினாலே இன்றைக்கு நமக்கு ஆண்டவர் கொடுத்த அழைப்பை நாம் சிந்திக்க வேண்டும். சில வேளையிலே கர்த்தர் எனக்கு இந்த தாலந்து கொடுத்திருக்கிறார், இந்த தாலந்து நிமித்தமாக தான் கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார், இதுக்காக தான் என்னை அழைத்திருக்கிறார். அப்படி கிடையாது. நாம் வெறுமையானவர்களாய் இருக்கிறதுனாலே, ஒன்றுக்கும் பிரயோஜனமற்றவர்களாய் இருக்கிறதுனாலே கர்த்தர் நம்மை இந்த உலகத்திலே பயன்படுத்தும்படியாய், அருமையானவர்களே, பைத்தியமான நம்மை, பலவீனமான நம்மை, ஒன்றும் அறியாத ஒன்றும் இல்லாத நம்மை, ஆண்டவர் அற்பமாய் எண்ணப்பட்ட நம்மை கர்த்தர் இன்றைக்கு தெரிந்து தமது உன்னத அழைப்பை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். பிரியமானவர்களே, ஆகினாலே இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை எதற்காக அழைத்திருக்கிறார்? ஆக எப்படி சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். நம்மை நம்ம ஆண்டவர் அழைக்கப்பட்ட அந்த அழைப்பை நாம் பார்க்க வேண்டும். இன்றைக்கு சில தருணங்களிலே என்னை என்னை இதுக்காக அழைத்தார், எனக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு தாலந்து இருக்கிறது, எனக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு திறமை இருக்கிறது, அப்படி கிடையாதுங்க. அந்த தாலந்தோ அந்த திறமையோ ஆண்டவர் பார்க்கவே இல்லை. அருமையானவர்களே, நம்முடைய பலவீனத்தை பார்த்து, குறைவை பார்த்து, அருமையானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆகினாலே நம்மை எப்படி அழைத்திருக்கிறார் என்பதை நாம் பார்த்தோன்னு சொன்னா, நாம் ஆண்டவர் எந்த நம்மளை எந்த நிலைக்கு உயர்த்தினாலும் அவருக்கு பயன்படும் பாத்திரங்களாய் நம்மை கனப்படுத்தி எந்த மேன்மைக்கு உயர்த்தினாலும் எந்த நிலைமைக்கு உயர்த்தினாலும் கர்த்தர் என்கிட்ட ஒன்றும் இல்லாதிருந்து என்னை அழைத்தார் என்ற உன்ன ஒரு உணர்வு, ஒரு சிந்தை நமக்குள்ளே இருக்குமே ஆனால் நம்ம எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் நாம் தாழ்மையுள்ளவர்களாய் இருப்போம், கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாய் இருப்போம். அல்லது எனக்குள்ளே இருக்கிற இந்த திறமையினால தான் கர்த்தர் என்னை அழைத்தாரு, எனக்குள்ளே இருக்கிறதுனால இந்த தாளந்தினால கர்த்தர் என்னை அழைத்தார் என்று நாம் சிந்திப்போமே ஆனால் அருமையானவர்களை, நாம் மோசம் போகிறவர்களாய், ஆண்டவருடைய வழியை விட்டு விலகுகிறவர்களாய், நம்முடைய மாம்ச பலத்தை புய பலத்தை மேன்மை பாராட்டுகிறவர்களாய் கடைசியிலே நாம் விழுந்து போகிறவர்களாய் நாம் இருப்போம். ஆக இன்றைக்கு கர்த்தர் நம்மை எந்த நிலைமையிலிருந்து அழைத்திருக்கிறார்? நாம் வல்லவர்கள் அல்ல, நாம் பிரபுக்கள் அல்ல, நாம் ஞானிகள் அல்ல, நாம் கனவான்கள் அல்ல, நாம் பலவான்கள் அல்ல.
ஆனாலும் கர்த்தர் நம்மை அழைத்த அழைப்பு எப்படிப்பட்டது என்பதை யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள் பிரியமானவர்களே. அப்படி சிந்தித்து உண்மையாய் நம்மை ஆண்டவருடைய சமூகத்திலே நான் ஒன்றுமில்லப்பா, நான் ஒன்றும் அறியாதவன், நிர்மூடவன், பைத்தியமுள்ளவன், இன்றைக்கு நான் ஒன்றும், நான் பலவீனமானவன் என்று சொல்லி ஆண்டவருடைய சன்னிதானத்துக்கு நேராய் நம்மை தாழ்த்துகிற வேளையிலே தான் கர்த்தர் நம்மை உயர்த்துகிறவராக இருப்பார். அருமையானவர்களே, பரிசேயனும் ஆயக்காரனும் தேவ சமூகத்திலே ஜெபிக்கிற வேளையிலே பார்க்கும் பொழுது பரிசேயன் கருத்தாய் ஜெபித்தான், ஞானமாய் ஜெபித்தான். அருமையானவர்களே, அநேக காரியங்களை அநேக வார்த்தைகளை அவன் வைத்து ஜெபித்தான். ஏன் என்று சொன்னால் அவனுக்குள்ளே ஞானம் இருந்தது, அவனுக்குள்ளே அறிவு இருந்தது, அவனுக்குள்ளே ஐஸ்வர்யம் இருந்தது. ஆகினாலே அப்படியாய் அவன் ஜெபித்தான். ஆனால் அங்கே ஆயக்காரனும் அவனுக்கு அறிவும் இல்லை, ஞானமும் இல்லை, ஐஸ்வர்யம் இல்லை. ஆகினாலே அவன் கண் கண்களை வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்து கொண்டு பாவியாகிய என் மேலே கிருபையாயிரும் என்று சொல்லி அவன் தன் அறியாமையை, அவன் தன் ஏழ்மையை, அவன் தன்னுடைய தாழ்மையை அவன் வெளிப்படுத்தினது பொழுது கர்த்தர் அவனுடைய ஜெபத்தையே அங்கீகரித்தார். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு திறமையுள்ளவர்களோ பலசாலிகளோ ஞானவான்களோ ஆண்டவருக்கு தேவையில்லை. ஆகினால் இன்றைக்கு கர்த்தர் அழைத்த ஒவ்வொருவரும் இந்த உலகத்துல கனவீனமாய் எண்ணப்பட்டவர்கள், அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள், உதாசீனப்படுத்தப்பட்டவர்களையே கர்த்தர் தேர்ந்தெடுத்து தெரிந்து கொண்டு பயன்படுத்துகிறார் என்பதை பயன்படுத்தப்படுகிறவர்களும் ஒவ்வொரு வேளையில் அதை உணர்ந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்கும் பொழுது ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். இன்னும் அதிக அதிகமாய் கர்த்தர் நம்மை பயன்படும் பாத்திரங்களாய் மாற்றுவார். ஆகையினாலே எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை எதற்காக அழைத்தார், எந்த நிலைமையிலிருந்து நம்மளை அழைத்தார் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதபடி ஆண்டவருக்கு நன்றியும் துதியும் ஸ்தோத்திரத்தையும் ஏறெடுத்து கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்போது அவர் உங்களை உயர்த்துவார் என்ற வேதவசனத்தின்படியாய் எப்போது எந்த நிலையில நாம் உயர்த்தப்பட்டாலும் ஆண்டவருக்கு முன்பாக தாழ்மைப்படுவோம். கர்த்தர் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.